சிவதரணீய விரதுஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் சிவதரணீய விரதுஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலஹஸ்தம் மூஷிகத்வஜம் மோதகஹேனாம் அருணகுசுமமாலாம் வியாழலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. மங்கள மகாகணபதியுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் நவக்கிரகங்களையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய Srikuberun TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. செப்டம்பர் மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, இந்த செப்டம்பர் மாதம் செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் கிரகங்கள் எல்லாம் வக்ரகதியிலே இருக்கின்றன. நாலு கிரகம் வக்ரமாக இருக்குது. ராகு கேது மற்றும் சுக்கிரன், சனி பகவான், குரு பகவான், இப்படி எல்லா கிரகங்களும் இந்த மாதத்திலிருந்து வக்ரகதியை அடைகின்றன. செப்டம்பர் மாதத்திலிருந்து வக்ரகதியை அடைகின்றன. அதுவும் சுக்கிரன் வந்து கடகராசியில் வக்ரமாறார். அப்போது முக்கியமான ஐந்து கிரகங்கள் சனி, குரு, சுக்கிரன், ராகு, கேது என்று சொல்லக்கூடிய ஐந்து கிரகங்கள் வக்ரமடைகின்றன. அதோடு மட்டுமல்ல, சூரியன் சிம்மத்திலும் கன்னியிலும் பிரவேசிக்கிறார். செவ்வாய் பகவான் கன்னி செவ்வாயாக அமைகிறார். பொதுவாக கன்னியிலே செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். அந்த அளவுக்கு ஒரு ட்ரை, வறுமை, பற்றாக்குறை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்போது இந்த காம்பினேஷன்ஸ்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக தொழில்துறைகள், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அதுதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில் ஒரு விவசாயியாக இருக்கலாம், விவசாயம் செய்யக்கூடியவர்கள். ஏன்னா இன்றைக்கி விவசாயம்லாம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு நமக்கு தெரியுது. ஒன்று, இந்த வாழை தார்கள்லாம் இப்போ கூட வாழை மரங்கள்லாம் நிறைய நஷ்டம் ஏற்பட்டது. அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி, இந்த ஃப்ரூட்ஸு மற்றும் வெஜிடபிள்ஸ், ஃப்ளவர்ஸ், அப்புறம் ப்ரொவிஷன்ஸ், இதெல்லாம் இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களாம் கூட நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பெரிய பெரிய ஆர்டர் கம்பெனிக்கு சப்போர்ட் சப்ளை பண்ணக்கூடியவங்க, அல்லது பெரிய டெண்டர் எடுத்து கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடியவங்க, ப்ரொவிஷனோ இல்லை வந்து வெஜிடபிள்ஸு இதெல்லாம் சப்ளை பண்ணக்கூடியவங்க. அதே போல் இந்த முட்டைகள், அதெல்லாம் முட்டை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அவங்களாம் எப்படி அந்த ப்ரைஸு இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகிறதால என்ன மாதிரியான பாதிப்பு, கோழி பண்ணைகள் வச்சுருக்கக்கூடியவங்க, குறிப்பாக பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ரைஸ் மில்லாகட்டும் அல்லது பருத்தி மில்லாகட்டும், நூல் மில்லாகட்டும், அப்புறம் ஆயில் மில்லாகட்டும், அது மாதிரி மில்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதே போல் திரையரங்கு உரிமையாளர்கள், திருமண மண்டபம், ஏன்னா சுக்கிரன் வக்ரம் இல்லை, திருமண மண்டபங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு சார் கிரகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அதுதான் நம்ம இங்கே மெயினாக பார்க்கணும். கிரகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவராக இருக்கலாம். அல்லது நார்மலாக ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கோம் சாமி, நான் ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்துகிறேன், ஆனால் ஒரு ஆஃபீஸில் சுயமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், வீட்டில் உட்காந்தபடியே ஒரு இன்சூரன்ஸு, மார்க்கெட்டிங்கு, நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்ஸு, அல்லது ஒரு கம்பெனி வச்சுருக்கோம், ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஒரு பத்து பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, நூறு பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, முந்நூறு பேர், மூணாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள், சிப்காட் நிறுவனங்கள், உற்பத்தி நிறுவனங்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸு. அப்போ பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், பிஸ்னஸ் சென்டராக இருக்கட்டும், கம்பெனியாக இருக்கட்டும், ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிகளாக இருக்கட்டும், அதே போல் ஸ்கூல், காலேஜஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள். ஏன்னா அவங்களுக்கும் இப்போ நிறைய ட்ரபுள் இருக்குது. ஸோ ஸ்கூல், காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஷோரூம்ஸ், மால் சென்டர்ஸ், மெயினாக ஷேர் மார்க்கெட்டை நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட், அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பேக்கிங் இண்டஸ்ட்ரியில் ஆகட்டும், அதே போல் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, உள்நாடு வெளிநாட்டில் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, fund transfer, textiles, wholesale business பண்ணக்கூடியவர்கள், அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் நீங்கள் ட்ரபுளில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதுவும் மெயினாக அந்த கருத்தரிப்பு மையங்கள் நிறைய அங்கங்கே உருவாயிடுச்சு. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி நிறைய ப்ராப்ளம் வந்து அங்கே க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய ப்ராப்ளத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், நம்ம பேருக்கு சொல்லிடுறோம் ஆடிட்டர்னு, ஆனால் அவங்களுக்கும் ட்ரபிள் இருக்குது. அதே போல் நம்ம நீதிபதினு சொல்கிறோம், அவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது, வழக்கறிஞர்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு ப்ரைவேட் டீச்சராக இருக்கலாம், அல்லது ஸ்கூல் டீச்சராக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம். ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், என்ன உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஐந்து கிரகங்கள் வக்ரகதியில் இருப்பதனாலே ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக பார்க்க தான் போகிறோம். அப்போது ரிஷபராசி நேயர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையில் நிச்சயமாக லாபகரமானதாக அமையும். வருமானங்கள் அதிகரிக்கும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும் எனதருமை ரிஷபராசி நேயர்களே. காரணம் என்ன? ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் எங்கே இருக்காருங்க? ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் ஐந்தாவது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அதே போல் லக்னாதிபதி மூன்றாம் பாவத்தில் இருக்கிறார். பொதுவாகவே இப்போ இந்த அஞ்சு கிரகங்கள் வக்ரமடைந்திருக்குது இந்த மாதத்தில் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து அஞ்சு கிரகங்கள் வக்ரமடைகிறது அப்படின்னு சொன்னேன். இதில் நம்முடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு யாருடைய ஜாதகத்திலெல்லாம் அந்த சனி குரு சுக்கிரன் அப்படிங்கிற கிரகங்கள் வக்ரத்தில் இருக்கின்றனவோ அவர்களுக்கெல்லாம் ஒரு சில ஜாதகர்களுக்கு நன்மை நடை நடைபெறுவதற்கு அல்லது திடீர்னு ஒரு அதிசயமோ அதிர்ஷ்டமோ ஒரு மகிழ்ச்சியான செய்திகளோ நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி நேயர்களே. சரி, தொழில்துறைகள் சிறப்பாக இருக்கும்னு சொல்லிவிட்டோம். என்னென்ன பிஸ்னஸ் பண்ணணும்னு நம்ம பார்த்துட்டோம். அப்போ தொழில்துறையை பொறுத்தவரையில் தொழில் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல மிகுந்த கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் ரிஷபராசி என்பர்களே. வேலை நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. நிறைய வேலை கிடைக்கும் உங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு நிறைய ரிஷபராசி என்பர்கள் வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த வேலையானாலும் சரிதான், ப்ரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாபோ உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை, ஸோ எதுவாக இருந்தாலும் வேலைகள் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். மெயினாக இந்த ரிஷபராசி என்பவர்கள், அது குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், போட்டி பொறாமைகள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தொழில் போட்டிகள், இல்லை குடும்ப போட்டிகள், உத்தியோகம் பண்ணுற இடத்துல வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய போட்டிகள், மெயினாக தொழில் போட்டிகள், வருமானம் அவன் எப்படி சம்பாதிக்கிறான் வரேன் அப்படின்ற ஒரு அந்த மாதிரியான ஒரு போட்டி பொறாமைகளில் நிச்சயமாக குறிப்பாக எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் ரிஷபராசி அன்பர்களே. அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம், நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம், ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்குது. ஒரு ஆப்ரேஷனு, கீழே விழுந்துட்டேன், எலும்பு சரியில்லை, கழுத்து சரியில்லை, நரம்பு சரியில்லை, ஹார்ட்டு சரியில்லை, வயிறு சரியில்லை, நிறைய இந்த செய்வினை கோளாறுகள், அதை எப்படி அதை நம்ம சொல்கிறோமோ, மறைமுகமான பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம எப்படி சொல்கிறோமோ அதை போல் இங்கே ரிஷபராசி அன்பர்களைப் போல் அது அதை போல் அந்த மறைமுகமான பிரச்சனைகள் அதிகம் உள்ளது. அப்போது ரிஷபராசி அன்பர்களே, அந்த ஆரோக்கிய குறைவுகள், உடல்நிலை குறைவுகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம். நமக்கு என்னடா உடம்பு சரியாகுமா சரியாகாதா அப்படின்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உடல்நிலை நல்ல முன்னேற்றம் இருக்கும், சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அது தகுந்த உண்மையான மருத்துவம், உண்மையான மருந்து, அதுக்கான பரிகாரங்கள் இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த கோவிலுக்கு போகணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், குறிப்பாக மனக்குழப்பம். ஏன்னா இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த வருமான குறைவு காரணமாக நிறைய ரிஷபராசி என்பர்கள் உழைச்சிருப்பாங்க, பணம் வந்திருக்காது, அல்லது சேலரியே போட்டிருக்க மாட்டாங்க. அதே போல் வரவேண்டிய பணங்காசு செட்டில்மெண்ட் வந்திருக்காது, எங்கேயாவது பணங்காசு கொடுத்து ஏமாந்துருப்பாங்க, வெளியில் பணத்தை கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறையவே நம்முடைய ரிஷபராசி என்பவர்கள் நிறையவே அந்த பிரச்சனையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக ரிஷப ராசி அன்பர்களே, வராத பணங்காசுகள் வந்து சேரும். நான் ஒரு ஒரு கோடி ரூபாய் கொடுத்துட்டேன் சாமி, என்னால் வாங்க முடியல, நிச்சயமாக வாங்கி தரலாம், கவலைப்படாதீங்க. அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது, நல்லது நடக்கும். அதே போல் பெரிய பெரிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், போலீஸ் கேஸு, போலீஸ் வச்சு மிரட்டுறது, அல்லது அப்பா அம்மா வச்சு மிரட்டுறது, ஆளை வச்சு மிரட்டுறது, அதிகாரம் செலுத்துவது, கணவன் மனைவிகள் பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, வீட்டை விட்டு பசங்க வெளியில் போகிறது, பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் அடங்காமல் இருப்பது, அல்லது கோச்சின்னு போயிட்டு பேசாமல் காணாமல் போயிடுறது, அப்பா அம்மாவை தவிக்க விட்டுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையும் சரியாக கூடும், நல்ல நேரம் பிறக்கின்றது ரிஷபராசி அன்பர்களே. அதே போல் கல்வியிலே சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. என் பையன் நீட்டு படிக்கலாமா, பொண்ணு நீட்டு படிக்கலாமா, வெளிநாடு போய் படிக்கலாமா, ஹையர் ஸ்டடீஸ் எடுத்துக்கலாமா, சி இந்த மாதிரியான எம்எஸ் படிக்கலாமா, அதுக்கு மேலே பிஹெச்டி பண்ணலாமா, எம்ஃபில் பண்ணலாமா, இந்த மாதிரியான ஒரு ஹையர் ஸ்டடீஸ் கல்வி சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் ரிஷப ராசி அன்பர்களே நிச்சயமாக நல்ல கல்வி அறிவு இந்த மாதம் உண்டு. ஸோ ஏதாவது ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஏதாவது இருக்குமே ஆனால் அதெல்லாம் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அரசியல் போட்டிகள், அரசியல் பதவிகள் இதெல்லாம் நல்ல முறையில் உங்களுக்கு இருக்கும். ஸோ கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்குங்கிற கதையாக அரசியலில் சிறந்து விளங்குவீர்கள். அதே போல் சினிமா துறையில் சின்ன சின்ன ரோல் பண்ணுறவங்களிருந்து சின்ன சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும், இல்லை துணை நடிகர்கள், நகைச்சுவை நடிகர்கள், ஸோ அது திரைக்கு பின்னால் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கேமராமேன்லேருந்து டேரக்டர்லேருந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர்லேருந்து, ஸோ அது மாதிரி திரைத்துணை துறை துறையினருக்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக, வருமானங்கள் தரக்கூடிய மாதமாக அமைகிறது. திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல் காதல் திருமணங்கள் நினைச்சது கைகூடும். அதே போல் குழந்தை பாக்கியங்கள் உருவாகும். ஏன்னா குரு சனி நல்ல நிலைமையில் ரிஷபத்துக்கு உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ சிறப்பான முறையில் இருக்கின்ற காரணத்தினால நிச்சயமாக குழந்தை பாக்கியங்கள் உருவாகும். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் ரிஷபராசினியர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய, கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.